பொதுமக்களின் அடிப்படை பிரச்சினைகளை தீர்க்க வலியுறுத்தி கோவை மாநகராட்சி சுகாதார அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கோவை மாநகராட்சி 74வது வட்டத்தில் உள்ள பொதுமக்களின் அடிப்படை பிரச்சினைகளை தீர்க்க வலியுறுத்தி 74வது வட்ட திமுக சார்பில் சுங்கம் சிந்தாமணி பின்புறம் கலைஞர் நகரில் உள்ள மாநகராட்சி சுகாதார அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாநகர கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் கார்த்திக் எம்எல்ஏ தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் கோவை மாநகராட்சியை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது. மேலும் 74வது வட்டத்தில் உள்ள அனைத்து தெருக்களிலும் எந்தவிதமான அடிப்படை தேவைகளையும் மாநகராட்சி நிர்வாகம் இதுவரை நிறைவேற்றவில்லை. பாதாள சாக்கடை அமைக்க தோண்டிய குழிகள் சரிவர மூடாமல் உள்ளது. சாலைகள் பழுதடைந்து குண்டும் குழியுமாக நடப்பதற்கு கூட வழியில்லாத நிலையில் உள்ளது என்றும், மேலும் சாக்கடைகள் தூர்வாராமல் சுகாதார சீர்கேடு மிகுந்து கொசுக்கள் உற்பத்தியாகி மர்ம காய்ச்சல் பரவக்கூடிய சூழ்நிலை உள்ளது. ஆழ்குழாய் கிணற்று நீர் விநியோகம் பராமரிக்கப்படாமல் உள்ளது. தெருக்களில் குப்பைகளை சரிவர எடுக்காததால் ஆங்காங்கே குப்பைகள் மலை போல குவிந்து குப்பை மேடாக காட்சியளிக்கிறது. இது சம்பந்தமாக கோவை மாநகராட்சி ஆணையாளரை பலமுறை நேரில் சென்று சந்தித்து கோரிக்கை மனுக்கள் அளித்தும் பொதுமக்களையும் அழைத்துக் கொண்டு சென்று பலமுறை முறையிட்டும் இதுவரை எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்கப்படாததை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட கழக நிர்வாகிகள், தலைமை செயற்குழு, பொதுக்குழு உறுப்பினர்கள், தலைமை கழக நிர்வாகிகள், பகுதி கழக வட்ட கழக செயலாளர்கள், அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், அனைத்து தொழிற்சங்க தோழர்கள், மூத்த முன்னோடிகள், கழக செயல் வீரர்கள், பொதுமக்கள், சமூக நல ஆர்வலர்கள், நகர் நலச்சங்க நிர்வாகிகள் அனைவரும் பெருந்திரளாக பங்கேற்றனர்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், இது திமுக நடத்தும் ஆர்ப்பாட்டம். வெல்க வெல்க வெல்கவே தளபதியார் வெல்கவே. தார் ரோட்ல ஜல்லியை காணோம். வாகன ஓட்டிகள் வலிக்கு விழுந்து, வாகன ஓட்டிகள் வலிக்கு விழுந்து, வாகன ஓட்டிகள் வலிக்கு விழுந்து, வாகன ஓட்டிகள் வலிக்கு விழுந்து, வாகன ஓட்டிகள் வலிக்கு விழுந்து வாழ்க்கை போகும் நிலைதான் இங்கு, வாழ்க்கை போகும் நிலைதான் இங்கு. மழை காலத்தில் மழை நீர்
அமைத்திடு, அமைத்திடு, புதிய தார்ச்சாலை அமைத்திடு, ரத்து செய், ரத்து செய், தூய ஒப்பந்தத்தை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், தூய GM Nagar, Kottaipudur, Vairam Nagar, Senthil Nagar உள்ளிட்ட NS garden, Gandhi Nagar உள்ளிட்ட அதை போலவே பாரதி காலனி, Bharathi colony, Arunachala Thevar colony, Munusamy Nagar, Rupa Nagar, Srinagar, RG Nagar, அதே போலவே கலைஞர் நகரில் இருக்கக்கூடிய பல்வேறு தெருக்கள் உள்ளிட்ட கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 50க்கும் மேற்பட்ட நகர்கள் இந்த 74வது வட்டத்தில் இருக்குது. இந்த 74வது வட்டம் முழுவதும் பாதாள சாக்கடைகளுக்காக தோண்டப்பட்ட குழிகள் மூடப்படாமல் மிக மிக ஆபத்தான நிலையில் இருக்குது. பல பேர் வந்து குழிக்குள் விழுந்து கைகாலெல்லாம் உடைஞ்சு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இது குறித்து கடந்த ஓராண்டு காலத்திற்கு மேலாக தொடர்ந்து இந்த பகுதி மக்களை அழைத்து கொண்டு நான் பல முறை கடிதம் கொடுத்தும் மாநகராட்சி நிர்வாகம் இன்னும் சாலைகளை சரி செய்யவில்லை. ஆகவே உடனடியாக அந்த சாலைகளை சரி செய்ய வேண்டும் என்று இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தெருவிளக்கு சரி எரியறதில்லை, சுகாதாரம் அதாவது சுத்தமாக இந்த பகுதியில் இல்லை, குப்பைகள் மலை போல் தேங்கி கிடக்கின்றன, நல்ல தண்ணி சரியாக வர்றதில்லை. உப்பு தண்ணி கான்ட்ராக்ட் பார்த்தீங்கன்னா அதிமுகவினுடைய நிர்வாகிகளை கொடுத்துட்டு அவங்க வந்து பராமரிப்பு செய்யாமையே அந்த பணிகளில் அந்த பல கொள்ளை அடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். பல ஆயிரம் கொள்ளைகளை இந்த அதிமுகவை சேர்ந்தவர்கள் அடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது போன்ற பல்வேறு குறைபாடுகள் இந்த 74வது வட்டத்தில் இருக்குது. அவைகளையெல்லாம் கண்டித்து இன்றைக்கு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை இந்த பகுதி மக்களோடு இணைந்து நாங்கள் நடத்தி இருக்கின்றோம். இதை உடனடியாக இந்த மாநகராட்சி நிர்வாகம் சரி செய்ய வேண்டும். அப்படி சரி செய்யவில்லை என்று சொன்னால் இந்த 74வது வட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளோடு சேர்த்து கோவை மாநகரத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், மாநகரத்தில் பல வட்டங்களில் சாலைகள் குண்டும் குழியுமா இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாநகராட்சி தேர்தலுக்காக, உள்ளாட்சி தேர்தலுக்காக தமிழக அரசு ஒரு நாடகத்தை நடத்தி உள்ளாட்சித்துறை அமைச்சர் வந்து சொத்து வரி நிறுத்தி வச்சிருக்கிறாரு. அதை நிரந்தரமாக ரத்து செய்யணும். அதே மாதிரி சூயஸ் நிறுவனத்தோடு 26 ஆண்டு காலத்திற்கு போடப்பட்ட அந்த ஒப்பந்தத்தை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். மாநகராட்சி பகுதி முழுக்க கிட்டத்தட்ட 60க்கும் மேற்பட்ட இடங்களில் குப்பை கிடங்கை வந்து ஆரம்பிக்கிறதுக்கு இந்த நகராட்சியில் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்திருக்கிறாங்க. ஆகவே மக்கள் வசிக்கின்ற, மக்கள் நெருக்கமாக வாழுகின்ற பகுதிகளில் குப்பை கிடங்கை அமைக்கக்கூடாது என்று சொல்லி வலியுறுத்தியும், அதே மாதிரி டெண்டரில் பார்த்தீங்கன்னா உள்ளாட்சித்துறை அமைச்சர் SP Velumani அவர்களுடைய சகோதரர் SP Anbarasan அத்துமீறி மாநகராட்சியில் எல்லா டெண்டர்லையும் தலையிடுறார். அதாவது சமூக ஆர்வலர் என்ற போர்வையில் எல்லா டெண்டர்லையும் அவர் வந்து தலையிடுறார். அது மட்டுமல்ல, சாதாரணமாக உப்பு தண்ணி கான்ட்ராக்ட் கூட 50,000 ரூபாய்க்கு எடுக்கிற உப்பு தண்ணி கான்ட்ராக்ட் கூட அவர் சொல்கிற ஆளுக்கு தான் கொடுக்குறாங்க. இது மாதிரி வந்து மாநகராட்சியில் டெண்டர்களில் அத்துமீறி பல்வேறு ஊழல்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சொத்து வரி விதிப்பு, அதே மாதிரி சொத்து வரி பெயர் மாற்றம், காலியிட வரி, அதே மாதிரி அப்ரூவலுக்கு போனான்னு வச்சு கட்டிட அனுமதிக்கு போனால் பல மாத கணக்கானாலும் வந்து அவங்க அப்ரூவல் பண்ணி தர்றதில்லை. ஏன்னு கேட்டால் அதில் பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய்கள் ஊழல் செய்யப்படுகிறது. இது போன்ற பல்வேறு பிரச்சனைகளை வலியுறுத்தி வருகின்ற 11-3-2020 நாளன்று கோவை மாநகராட்சியினுடைய அலுவலகத்திற்கு முன்புறமாக டவுன் ஹாலுக்கு அருகில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதற்கு நாங்கள் திட்டமிட்டிருக்கின்றோம். இந்த பிரச்சனைகளை ஏற்கனவே நான் சொன்ன இந்த வார்டினுடைய பிரச்சனைகளை முடிக்க வேண்டும். அதே மாதிரி மாநகராட்சியில் இந்த வார்டு மட்டுமல்ல, அருகில் இருக்கக்கூடிய 75வது வட்டம், மாநகராட்சி பகுதியில் இருக்கக்கூடிய 59வது வட்டம், 60வது வட்டம், 63வது வட்டம், 64வது வட்டம்னு சொல்லி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அனைத்து பகுதிகளிலும் சாலைகள் குண்டும் குழியுமா இருக்குது. இது போன்ற பிரச்சனைகளை உடனடியாக மாநகராட்சி நிர்வாகம் தீர்வு காண வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் அடுத்தடுத்து போராட்டங்களை நாங்கள் நடத்துவோம். அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன சூயஸ் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளை உடனடியாக தீர்வு காண கோரி வர்ற 11-3-2020 நாளன்று டவுனால் மாநகராட்சியினுடைய அலுவலகத்திற்கு முன்புறமாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை, இதை தொடர்ந்து தொடர் போராட்டத்தை நடத்த திட்டமிட்டிருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.